ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிறப்பா. உங்களுடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எப்பொழுதும் உங்களோட தகப்பனே, உங்க ஸ்தோத்திரப்பா. கொடுக்கிற வார்த்தைகள் எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பேசுனீங்க நல்ல பிதாவின் ஆவியானவர் சொல்லி கர்த்தாவே, பிதாவின் ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துறோம், வெறுமையாக்குறோம். பரிசுத்தாவினுடைய ஆளுகைக்குள்ள கொடுக்கிறோம். ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள கொடுக்கிறோம். ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாது. கர்த்தர் என்னை தேவன் அழைத்ததுக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துறேன். இந்த வேளையிலையும் இன்னைக்கு கொடுக்க போற வசனம் வந்து யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல ஒரு திமிர்வாதக்காரனை பத்தி நம்ம பேச போறோம். திமிர்வாதக்காரன் அவன் எத்தனை வருஷம்னா 38 வருஷமா அவன் திமிர்வாதத்தினால பெதஸ்தா என்ற ஒரு குளத்துக்கு மத்தியில என்ன செஞ்சிருக்கிறான், அங்க படுத்திருந்தான்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே என்ன செஞ்சான், இருந்தான். அதுல பாத்தீங்கன்னா 4வது வசனம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை என்ன செய்வானாம், கலக்குவான். அந்த இடத்துல அவன் கலக்கும் போது போய் என்ன செய்வாங்களா, முதலாவது போய் என்ன செய்வாங்களா, இறங்குறவங்க சுகமாயிருவான்னு சொல்லி வசனத்துல போட்டிருக்கு. ஆனா இங்க வந்து 38 வருஷமா அந்த இடத்துல படுத்திருக்கிறான். அவனுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. ஒரு எல்லாரும் இந்த குளம் கலக்கும் போது ஒரு தெய்வ தூதன் வருவாங்க. அந்த நேரம் அந்த தண்ணிக்குள்ள அவங்க இறங்கும் போது அவங்களுக்கு சுகமாயிரும். அது இவனை வந்து தூக்கிட்டு போறதுக்கோ கூட்டிட்டு போறதுக்கோ யாரும் என்ன அவங்க யாருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் சுகமாக தான் நினைச்சுதான் தண்ணிக்குள்ள போய் நினைச்சுவாங்க, இறங்குவாங்க. தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலையில அவனை யாரும் எட்டி பார்க்க முடியாத சூழ்நிலையில 38 வருஷமா படுத்தே கிடந்தானா அவன் எப்பேற்பட்ட வேதனையில அவன் கிடந்திருப்பான்னு பாருங்க. அந்த இடத்துலையும் கூட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி வந்து அந்த மனிதனை என்ன செய்றாரு, சுகமாக விரும்புகிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறாரு. அந்த ஆறாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை என்ன செஞ்சாரு? அவனை நோக்கி சொஸ்தமாக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப அவன் என்ன செய்றான்? அதுக்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே தண்ணீர் கலக்கும் போது என்னை கூட்டிக் கொண்டு போறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துல வந்து எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களை என்ன செய்றாரு? ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை தேடி என்ன செய்றாரு? வாராரு. தேடி வந்து உங்களுக்கு என்ன செய்றாரு? சுகத்தை கொடுக்க நீங்க வாராரு. அவர் வந்து அவங்களை அவங்ககிட்ட என்ன செய்றாரு? பேசுகிறாரு. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் தான் எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒரு நாள் சுகம் தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க அது வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஜெபத்துல நினைச்சுவாங்க, ஏசப்பா வந்து இந்த ஜெபத்தின் நிமித்தம் நம்மளுக்கு என்ன சுகம் தருகிற ஒரு சித்தமுள்ள தேவன் இருக்கார். 38 வருஷம் தான் அவனுக்கு தேவையா? எவ்வளவு பாடுபட்டிருப்பான் 38 வருஷத்துல. அவனுக்கு சாப்பாடு ஒருத்தவங்க கொண்டு கொடுக்கணும், பாத்ரூம் போனாலும் ஒருத்தவங்க கூட்டிட்டு தான் கைத்தாங்களா இருக்கணும். அப்ப எல்லாரும் வெறுக்கத்தக்க ஒரு மகனாதான் அந்த இடத்துல அவன் இருந்திருந்திருக்கான் 38 வருஷம். ஆனாலும் அவனுடைய எண்ணங்களை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? பார்த்தாரு. அவனுடைய சிந்தனை ஆண்டவர் பார்த்து அவனுக்கு என்ன சுகமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறாரு. அவன் என்னை கூட்டிக் கொண்டு அங்க விடுகிறதுக்கு யாருமே இல்லைங்கிறான். இயேசு அவனை நோக்கி என்ன செய்றார்? எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படிங்கிறாரு. அப்ப பாருங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து வியாதியா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு பாரமா இருந்தாலும் சரிதான், இயேசுவே தான் இறங்கி வரணும். இப்ப இயேசு இல்லாம என்ன செய்யல, விடுதலையே இல்ல. இயேசு தான் வரணும். நம்மகிட்ட வந்து எந்த காரியத்திலையும் இயேசு கிறிஸ்து தான் வரணும், முன்னால வந்து வந்து நிக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, அவரை நோக்கி என்ன செய்யுங்க பாருங்க. நீங்க இந்த ஒரு பர்திமேயு குருடனை கூட நம்ம பார்க்கிறோம். அவன் என்ன செஞ்சான்? எரிகோவுக்கு போற பிறகு அவன் என்ன செய்றான்? குருடன் அவன் பார்வையற்று ரோட்ல இருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன செய்ய, அவனுக்கு ஒண்ணு விடுதலை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அவன் ஆண்டவர்கிட்ட கேள்விப்பட்டிருப்பான். கண்டிப்பா கண்ணு தெரியலன்னா அவன் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பான். அந்த இடத்துல அவன் கேள்விப்பட்டிருக்கும் போது கூட என்ன நினைச்சிருப்பான்? இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் சொல்லி எல்லா மக்களும் கூட்டம் கூட்டமா போயிட்டு தான் இருப்பாங்க. இதை கேட்கிறான். கேட்ட உடனே அந்த இருந்த இடத்துல வந்து என்ன செய்யறான்? தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுறான். கூப்பிடும் போது கூட போன சீசர்கள் என்ன செஞ்சாங்க? அதட்டுறாங்க, சத்தம் கட்டாத, அமைதியா இருன்னு சொல்லி அதட்டுறாங்க. ஆனா அந்த பர்திமேயு குருடன் வந்து தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு சொல்லி இன்னும் அதிகமா என்ன செஞ்சானா? கூப்பிட்டானா. அப்போ உங்க ஒரு காரியத்துல ஒரு சில காரியங்கள்ல உங்களுக்கு வந்து பதிலே இல்லாம இருக்கலாம். ஆனா இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் ஏசப்பாவை கூப்பிடுங்க, இன்னும் அதிகமா ஏசப்பா கூப்பிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையே கர்த்தர் வருவார், அந்த தருவார். அந்த பெதஸ்தா குளத்துல இருந்த அந்த 38 வருடமா இருந்த அந்த திமிர்வாதக்காரனுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார், தேடி வந்தார். அதே மாதிரி இந்த அந்த குருடனுக்கும் பர்திமேயு குருடனுக்கும் அந்த இடத்துல நினைச்சாரு, அவன் வந்து கடந்து அவர் என்ன செய்றாரு, போகிறாரு. அந்த இடத்துல அவனுக்கு வந்து என்ன செஞ்சாரு, கூப்பிடுறாரு. ஆனா ஆண்டவருக்கு தெரியாம இருக்குமா, இவனுக்கு விடுதலை தேவைப்படுது, இவனுடைய கண்கள் திறக்கப்படணும். அப்ப அவன் கண்கள் எனக்கு திறக்கப்படணும் தேவன் முன்குறிச்சதுனால தான் அவர் பக்கத்துல என்ன செய்றாரு, கடந்து போகிறாரு. அவன் கூப்பிடுறானா இல்லையான்னு பாக்குறாரு. ஆனா அவன் கூப்பிடுறான், அவன் தாவீதின் குமாரன் எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். எல்லாரும் அதட்டுறாங்க. அதட்டின உடனே என்ன செய்யறாங்க, கூட அதிக அதிகமா. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஜெபிக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தா பைபிள் படிக்க மாட்டாங்க. இன்னொரு ஒரு பிரச்சனை வந்தா தேவனுடைய ஆலயத்துக்கு போக மாட்டாங்க. அவர் எனக்கு என்னத்தை செஞ்சார், எனக்கு எதுவுமே செய்யல, அவர் நான் எனக்கு வந்து அவங்களுக்கு செய்யறாங்க இவங்களுக்கு செய்யறாங்க, எனக்கு செய்யவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்ற மக்கள் வந்து ஆண்டவர் நல்லா சரியா புரியலன்னு அர்த்தம், இயேசு கிறிஸ்துவ புரியலன்னு அர்த்தம். இயேசுவை புரிஞ்சவங்க இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா தேவனுடைய பக்கத்துல நெருங்கி போகணும், அவரை தேடி போகணும். ஆண்டவர் அதான் எதிர்பார்க்கிறாரு. என் பிள்ளை இன்னும் வந்துட மாட்டாங்களா, இன்னும் வந்துட மாட்டாங்களா கேட்டா, உங்களையும் என்னையும் அவர் பிள்ளையா நம்ம வைத்திருக்கிறாரு. அவர் பிள்ளைங்க வந்து எப்போதும் அவர்கிட்ட பேசணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. ஆனா நீங்க என்ன செய்யுங்க, தேவ இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, ஏசப்பாட்ட பேசுங்க, என்ன காரியத்துக்குமே அந்த காரியத்தை சொல்லுங்க. அப்படி அப்படி சரணடைஞ்சிருங்க. அவர் சமூகத்துல நினைச்சுங்க, சரணடைஞ்சு அவர் சமூகத்துல அந்த விடுதலை பெற்றுக்கொள்ற வரைக்கும் அவரை விடாதீங்க. அவர் சமூகத்துல போய் விடுதலை பெறுறது வரைக்கும் விடாதீங்க. ஆண்டவரே, நான் என்னது, எனக்கு இந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலை வேணும், என்னுடைய கண் பார்வை நல்லபடியா எனக்கு தெரியணும், என்னைய நீ நினைச்சு விடுதலை கொடு அப்படின்னு சொல்லி அந்த பரதி குருடன் போனது போல நம்ம என்ன செய்யணும், நெருங்கி போகணும். நெருங்கி வந்து எத்தனையோ தடைகள் வரும். இன்னைக்கு வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாலே நிறைய பேர் நினைச்சுவாங்க ஜெபிக்க அந்த ரொம்ப நல்லா ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல வந்து நான் ஜெபிக்கிறதுக்கு நான் வீட்டுல ஜெபம் பண்ணும் போது எங்க வீட்டுலலாம் கொஞ்சம் எங்க வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப திட்டினாங்க, ரொம்ப கத்தாத ரொம்ப கத்தாத, அப்படியே ஏசப்பா அப்படியே குதிச்சிருவாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா வந்து நினைச்சேன் விடல. ஆண்டவர் என்னை நெருங்கி ஏறினாரு, நல்லா அதிகமா ஜெபிக்க. எந்த ராத்திரினாலும் எழுப்பி விட்டுருவாரு, எந்த ராத்திரினாலும் ஜெபம் பண்றதுக்கு எழுப்பி விடுவாங்க. ராத்திரி உட்காந்து நான் ஜெபம் பண்ணுவேன், ஆவியில நிரம்பி ஜெபிப்பேன். அந்த ஜெபம்லாம் இப்ப அதிகமா என்கிட்ட இல்லை. ஆனாலும் ஆவியானவர் என்னை அவ்வளோத்துக்குள்ள எடுத்து பயன்படுத்துறாரு. ஜெபம் நல்லா ராத்திரி 12 மணி 1 மணி ஆகும் தூங்குறதுக்கு. நாங்கள் ஒரு 10 மணிக்கு நாங்கள் ப்ரே பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பண்ணோம்னா அவங்களுடைய கிருபையினால 1 மணிக்கு தான் முடிப்போம். அன்றைக்கு எல்லாம் ஜெபம் பண்ணி அந்தந்த பிள்ளைகளை எங்கள் தெருவில் கொண்டு உடனே என் வீட்டில் வந்து விட்டுட்டு வரேன். எனக்கு பயமே இருக்காது. அதனால அவங்க வீட்டில் வந்து விட்டுட்டு தான் நான் வருவேன். 2 பிள்ளைங்க வாலி பிள்ளைங்க அவங்க வீட்டில் வந்து விட்டுட்டு வருவேன். அவங்க வீட்டில் சொல்லிடுவாங்க, நீ 1 மணி ஆனாலும் வரல, 2 மணி ஆனாலும் வர முடியலன்னு நீ அங்கேயே கஸ்தூரிக்க வீட்டிலேயே தூங்கி முழிச்சிட்டு வாங்கன்னு அவங்க வாலி பிள்ளைங்க. அப்படிதான் நாங்கள் நெருங்கி நெருங்கி போனோம். எவ்வளவோ பிரச்சனை நாங்கள் சந்திச்சோம், போராட்டம் சந்திச்சோம். அந்த ஜபத்துக்குலாம் ரொம்ப தடை. அப்பெல்லாம் எங்களுக்கு இந்த ஊழியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் தெருவில் நிறைய பேர் எழுப்புனாங்க. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால ஆண்டவர் இன்னைக்கு வரைக்கும் நடத்துறாருன்னா அது அவருடைய கிருபை தான். ஆண்டவர் வந்து அவங்க நெருங்கி போக போக ஜெபிச்சு ஜெபிச்சு நிறைய மக்கள் விடுதலை பெற்றாங்க. பிசாசு பிடியில மக்கள்லாம் நிறைய விடுதலை பெற்றாங்க. நிறைய மக்கள் அந்த விடுதலையை வாங்கிடக்கூடாதுன்னா பிசாசு பிடிக்காது. அதனால தடுத்து நிறுத்துறது தான் பார்ப்பான்.
அதனால நீங்க இன்னும் நெருங்கி போக போக நம்ம தேவநாயகத்தை நம்ம முன்பாக வந்து அவர் எல்லா காரியத்திலிருந்து என்ன ஜெயத்தை தருவாரு. அந்த பிசாசின் கட்டில இருக்க மக்களுக்கு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். மரணத்தை நோக்கி நோக்கி போற மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைங்களாகி நீங்க ஆண்டவரை இன்னும் நெருங்க. தடைகள் வந்து தடைகளை பொறுப்பெடுக்காதீங்க. அந்த தடைகளை பெருசா நினைக்காதீங்க. ஆண்டவர் சமூகம் இன்னும் நெருங்கி நெருங்கி போக போக அவங்களுக்கு என்ன செய்ய விடுதலை உண்டு. உங்களுக்கு விடுதலை உண்டு, உங்களுக்கு மித்த அடுத்தவங்களுக்கு விடுதலை உண்டு. இது வந்து நம்ம பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவன் குருடனா ரோட்ல இருந்தா இவன் பார்வையடைஞ்சிருக்கிறான், இவன் நல்ல சுகமாயிட்டேன், யார் இது கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி பாக்குறதுக்கு தேவநாயகத்தை கிருபை செய்வார். அவங்களும் அந்த பார்வை பிசாசு பிடியில இருக்கலாம், வியாதியில இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியத்துல இருந்தாலும் இவங்க நிமித்தம் அவங்களும் சுகம் பெற்றுக் கொள்றதுக்கு அவங்க ஆண்டவர் கிருபை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க படுக்கையிட்டு எடுத்துக்கொண்டு நீ நடனம்னா என்ன செஞ்ச விசுவாசத்தோட உடனே இருந்துச்சு நடந்தான். 38 வருஷமா நடக்க முடியாதவன் நடந்தான். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அவனுக்கு சுகத்தை கொடுத்தாரு. அவனுக்கு சுகத்தை கொடுத்து எல்லார் மத்தியிலையும் ஆச்சரியப்பட முடியாத கர்த்தர் எழும்பி நடக்க வச்சாரு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய தேவன் இன்னைக்கும் ஜீவிக்கிறார். இன்னைக்கு அவரை நோக்கி பார்த்தவங்களுக்கு விடுதலை உண்டு. அவரை நெருங்கி போய் போய் ஜெபித்தவங்களுக்கு என்ன காரியத்தில் விடுதலை வேணுமோ அவரை சிக்கம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நீங்க ஜெபம் பண்ணி கேட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆண்டவர் ஒரு நாள் கண்டிப்பா நினைச்சுவாரு, விடுதலையே கொடுப்பார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே, 38 வருடமாய் ஆண்டவரே விடுதலையே இல்லாதபடி கண்ணீரோடு இந்த பிள்ளைக்கு தேடி போய் தகப்பனே ஸ்தோத்திரம் விடுதலை கொடுத்தீரே தகப்பனே. அதே போல இந்த நாளிலே தகப்பனே எத்தனையோ மக்கள் ஆண்டவர் விடுதலை பெற முடியாதபடி இருக்காங்க தகப்பனே. நீர் அந்த பிள்ளைகளுக்கு இறங்கி அவர்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே நீ நேசிக்கிறீர், எல்லா பிள்ளைகளையும் அன்பு வச்சிருக்கிறீர். நீ யாரையும் ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே, எல்லா பிள்ளைகளையும் நேசிக்கிற கர்த்தர் நீரப்பா. உலகம் உண்டாகும் நீர் எல்லா மக்களையும் படைத்தீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம், மண்ணினால படைத்தீர் ஐயா. ஆவி உம்முடைய நீர் ஜீவ சுவாசத்தை ஊதினீர், அவன் மனிதன் உயிர் பெற்று எழும்பி வந்தான். ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவனுக்காக நீர் எல்லாவற்றையும் நீர் படைத்து கொடுத்தீரப்பா. ஆண்டு கொள்ளுன்னு சொல்லி ஆண்டவரே தனியா இருக்காதபடி ஏற்ற துணையை கொடுத்தீரப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட காலத்துல இன்னைக்கு எத்தனையோ மக்கள் கண்ணீரோடு வேதனையோடு விடுதலை இல்லைன்னு சொல்லி இருக்கிற மக்களுக்கு என் தகப்பன் விடுதலை கொடுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் எடுத்து வாருங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இந்த நாளையும் வீட்டுக்குள்ள பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள தகப்பனே கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் இறங்கி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விடுதலை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். உம்மை நெருங்கி வர ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிருபை கொடுப்பீராக. எல்லா பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. சுகத்தோடு பலத்தோடு பிள்ளைகள் இருக்கட்டும். உங்களை நான் மாத்திரம் பிள்ளைகளை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நான் போன வீடியோல போட்டிருந்தோம். போன வீடியோல வந்து என்னுடைய பேரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். நாங்கள் போட சொல்லி தெரியாம போட்டேன். நாங்கள் வந்து அதுக்கு இல்லை, நான் வந்து ஊழியம் வந்து ஏசப்பா இந்த செய்தி கேட்டு மக்கள் மனம் திரும்பணும், ஒண்ணு ஒரு விடுதலை பெறணும், ஆண்டவர்கிட்ட நெருங்கி வரணும். இதுதான் நான் வந்து சொல்லியிருந்தேன், தெரியாம போட்டிருந்தேன். அப்படி தப்புனா மன்னிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.